சாதியத்திற்கு எதிராகவும் வர்க்க முரண்களுக்கு எதிராகவும் ஒருங்கிணைந்து போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அரசியல் தலைமை குழு உறுப்பினர் பிரகாஷ் காரத் கூறியுள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள கட்சியின் தலைமையகத்தில் பி சம்பத் எழுதிய சாதிய ஒடுக்குமுறை எதிர்ப்பு போராட்டங்கள் கள அனுபவங்கள் நூல் வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு நூலை வெளியிட்டு பேசிய பிரகாஷ் காரத், சாதியும் வர்க்கமும் ஒருங்கிணைந்து செயல்படுவதால் அவ்விரண்டையும் ஒரே நேரத்தில் எதிர்த்து செயல்பட வேண்டும் என்று கூறினார். கம்யூனிஸ்ட் கட்சிகளின் ஏராளமான போராட்டங்கள் ஆவணப்படுத்தாமலேயே உள்ளதால் இன்றைய தலைமுறைக்கு தெரியாமலேயே உள்ளன என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். மூன்று நாள் மூன்று மாதம் சிறையில் இருந்தவர்களே அதனை ஆவணப்படுத்தும் போது ஆயுள் தண்டனை தூக்குமேடை வரை சென்று வந்த கம்யூனிஸ்டுகளின் போராட்ட வரலாற்றை இனிமேலாவது அடுத்த தலைமுறைக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.